எல்லோருக்கும் வணக்கம். நான் ரவிச்சந்திரன், இந்திய தொழிற்சங்க மையம் புதுச்சேரி மாநிலத்தினுடைய பொருளாளராக இருக்கின்றேன். புதுச்சேரியிலே இயங்கக்கூடிய இண்டேன் கேஸ் லாரி ஓட்டக்கூடிய ஓட்டுநர்கள் அவர்களுடைய சம்பளம் என்பது பன்னிரெண்டு ஆண்டு காலமாக அந்த சம்பளம் மாற்றி அமைக்கப்படாமல் மிகுந்த குறைந்தபட்ச கூலியாகவே இருக்கின்றது. இதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை, பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை செய்தும் அந்த ஐஓசி நிர்வாகத்திடம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் எந்த விதமான மாறுபாடும் இல்லாமல் அவர்களுடைய சம்பளம் என்பது அதே சம்பளத்தை பன்னிரெண்டு ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஐஓசிஎல் வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகளில் எத்தனையோ முறை சம்பள மாற்றங்கள் வந்திருக்கின்றது. எத்தனையோ முறை அவர்களுடைய எல்லா நடவடிக்கைகளும் எல்லாவித ஊதிய விகிதங்களும் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஓட்டுநர்களை பற்றி எந்தவித கவலையும் இல்லாமல் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல இந்த ஓட்டுநர்களுக்கான முதலாளிகளும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருக்கின்றார்கள். இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மிகவும் பின்தங்கி மிகவும் மோசமான நிலைமைக்கு கொண்டு போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த நிலைமை என்பது மாற்றப்பட வேண்டும். அப்படி மாற்றப்படவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக மாற்ற வேண்டிய அவசியத்துக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அதற்கு உங்களுடைய ஆதரவை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.